வணக்கம் நண்பர்களே, welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விக்ரமாதித்தன் கதை என்னன்னா, 4 திருடர்கள் கதை. பேசா மடந்தையை பேச வைப்பதற்காக வேதாளம் சொல்லி கொண்டிருக்கும் கதையில் இது 3வது கதை. இதுக்கு முன்னாடி உள்ள கதையை கேட்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். 4 திருடர்கள் கதை. பேசா மடந்தையை 3வது முறையும் பேச வைக்க நினைத்தான் விக்ரமாதித்தன். அவள் போர்த்தியிருந்த மேலாடைக்குள் வேதாளத்தை புகச் செய்தான். பேசா மடந்தையின் மேலாடையே, பொழுது விடிய நேரம் உள்ளது, பொழுது போக நீயாவது ஒரு கதை சொல் என்றான். பேரரசே, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து கதை சொல்ல சொன்னீர். நானோ பஞ்சாகி நூலாகி துணியாகி பலவித சாயங்கள் ஏற்பட்டு ஏராளமான துன்பங்கள் அடைந்தேன். இப்பொழுது இந்த பெண் மூச்சு முட்டும்படி என்னை முக்காடாக போர்த்தியிருக்கிறாள். வருத்தத்தில் இருக்கும் என்னை கதை சொல்ல சொல்கிறீர்களே என்றது மேலாடை. பேசாமடந்தை சற்றென்று தன் மேலாடையை கழற்றி இருவருடைய கட்டிலுக்கும் நடுவில் போட்டாள். வெக்கத்தால் தன் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். மேலாடையே, நற்பண்புகள் நிறைந்தவளான பேசாமடந்தை உன் துன்பத்தை நீக்கிவிட்டாள். இப்பொழுது கதை சொல்லலாமே என்றான் விக்ரமாதித்தன். அரசர்கள் எல்லாம் புகழும் பேரரசே, கதை சொல்கிறேன் கேளுங்கள். முன்னொரு காலத்தில் குந்தல நகரத்தை கோயிலவர்மன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். கோலாகலன் என்ற அமைச்சன் அவனுக்கு உறுதுணையாக இருந்து வந்தான். அந்த நகரத்தில் இருந்து 20 கல் தொலைவில் மாதகிபுரம் என்ற சிற்றூர் இருந்தது. அங்கே கார்த்திகேயன் என்ற பக்கா திருடன் இருந்தான். அவனுக்கு முழு திருடன், முக்கால் திருடன், அரை திருடன், கால் திருடன் என்று 4 மகன்கள் இருந்தனர். அந்த நால்வருமே திருட்டுத் தொழிலில் பயிற்சி பெற்று வல்லவர்களானார்கள். அவர்களின் திறமையை அறிய விரும்பிய பக்கா திருடன் தன் 4வது மகனை அழைத்தான். கால் திருடனே, உன் திறமையை நான் பார்க்க வேண்டும். நாளை நீ குந்தல நகரம் செல். பட்ட பகலில் நீ அங்கே திருடிவிட்டு கதிரவன் மறைவதற்குள் வந்துவிட வேண்டும் என்றான். தந்தையை வணங்கிவிட்டு புறப்பட்டான் கால் திருடன். வழியில் கிடந்த ஒட்டாஞ்சலியை 1 ரூபாய் நாணயம் போல வட்ட வடிவமாய் உடைத்து தன் வேட்டி முனையில் முடிந்து கொண்டான். நகரத்திற்குள் நுழைந்தான் அவன். அங்கே ஒரு மூலையில் முடிவெட்டுபவன் ஒருவன் உழவன் ஒருவனுக்கு முகசவரம் செய்து கொண்டிருந்தான். அவன் அருகே சென்ற கால் திருடன், எனக்கு முகசவரம் செய்ய வேண்டும், கிருதா முதலியவற்றை அழகாக ஒதுக்க வேண்டும், எவ்வளவு கூலி கேட்கிறாய் என்று கேட்டான். ஒரு பணம் கூலி என்றான் முடிவெட்டுபவன். நான் 1/4 ரூபாய் தருகிறேன், விரைவாக எனக்கு செய்துவிடு என்றான் கால் திருடன். உழவனை அப்படியே விட்டுவிட்டு கால் திருடனுக்கு அழகாக முகச்சவரம் செய்தான் அவன்.
தன் வேட்டியில் முடிந்திருந்த ஒட்டாஞ்சல்லியை காட்டிய கால் திருடன், உன்னிடம் 3/4 ரூபாய் இருந்தால் தா, இந்த 1 ரூபாயை தருகிறேன் என்றான். ஐயா, இப்பொழுதுதான் என் தொழிலை தொடங்கினேன், என்னிடம் சில்லறை இல்லை என்றான் அவன். கடைத்தெருவிற்கு என்னுடன் வா, சில்லறை மாற்றித் தருகிறேன் என்று அழைத்தான் கால் திருடன். அங்கிருந்த உழவன், என் தலையை அரைகுறையாக வெட்டி பாதியில் நிறுத்தியிருக்கிறாய், உன்னை கடைத்தெருவிற்கு போக விட மாட்டேன், என் தலைமுடியை வெட்டிவிட்டு போ என்று கத்தினான். உன் மகனை என்னுடன் அனுப்பு, நான் சில்லறை மாற்றி 1/4 ரூபாயை அவனிடம் தருகிறேன் என்றான் கால் திருடன். தன் 5 வயது மகனை அனுப்பி வைத்தான் அவன். அந்த சிறுவனுடன் துணிக்கடைக்குள் நுழைந்தான் கால் திருடன். அழகாக உடையணிந்திருந்த கால் திருடனை செல்வந்தன் என்று நினைத்து கடை முதலாளி வரவேற்றார். சிறுவனை தன் மடியில் வைத்து கொண்ட அவன், விலை உயர்ந்த பட்டு சேலை வேட்டிகளை காட்டுங்கள் என்றான். கடை முதலாளியும் எல்லாவற்றையும் காட்டினார். பலவற்றை ஒதுக்கி விலை உயர்ந்த சில துணிகளை தேர்ந்து எடுத்தான் அவன். அவற்றின் மதிப்பு 10,000 ரூபாய்க்கு மேலிருந்தது. தான் தேர்ந்தெடுத்த துணிகளை மூட்டையாக கட்டினான். வண்டியில் வந்திறங்கிய என் மனைவியும் உறவினர்களும் குளத்தங்கரையில் தங்கியுள்ளனர். அவர்களுக்கு பிடித்தமான துணிகளை எடுத்துக்கொண்டு அவற்றிற்குரிய பணத்தையும் தந்து அனுப்புகிறேன். வேலையாள் யாரையாவது என்னுடன் அனுப்புங்கள் என்றான். வேலையாள் யாரும் இல்லையே என்றார் கடை முதலாளி. என் மகன் இங்கேயே இருக்கட்டும், நான் சென்று துணிகளை அவர்களிடம் காட்டுகிறேன். அவர்கள் விரும்பும் துணிகளுக்கு பணமும் பிடிக்காத துணிகளையும் திரும்பவும் கொண்டு தருகிறேன் என்றான். குழந்தைதான் ஈடாக இருக்கிறதே என்று நினைத்த முதலாளி, சீக்கிரம் திரும்பி விடுங்கள் என்றார். துணி மூட்டையுடன் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தான் கால் திருடன். தன் தந்தையிடம் வந்த அவன் நடந்ததையெல்லாம் சொல்லி துணி மூட்டையை தந்தான். மூட்டையை பிடித்த பக்கா திருடன் அதற்குள் இருந்த விலை உயர்ந்த துணிகளைக் கண்டு மகிழ்ந்தான். தன் மகனின் திறமையை பாராட்டினான். துணிகளை எடுத்துச் சென்றவன் நீண்ட நேரமாகியும் திரும்பாததைக் கண்ட முதலாளி, உன் தந்தை எங்கே என்று அந்த சிறுவனை கேட்டார். என் தந்தை முடிவெட்டி கொண்டிருக்கிறார் என்று பதில் சொன்னான் சிறுவன். கோபம் கொண்ட அவர், என்னையா கேலி செய்கிறாய்? அந்த திருட்டு பயல் மகன்தானே நீ? நீ இருக்கும் வரை பணம் எங்கே போய்விடும், பார்த்து விடுகிறேன் என்று சிறுவனை தூணில் கட்டி வைத்தார். சிறுவனோ அழுது கொண்டிருந்தான். அங்கே முடிவெட்டுபவன் தன்னை தேடி வந்தவர்களுக்கெல்லாம் முடிவெட்டி முடித்தான். பணத்துடன் இன்னும் தன் மகன் திரும்பவில்லையே என்று கவலை கொண்டான். மகனை தேடி புறப்பட்டான்.
துணிக்கடையில் தன் மகன் தூணில் கட்டப்பட்டிருப்பதைக் கண்டு கோபம் கொண்டான். எதற்காக என் மகனை கட்டி வைத்தாய் என்று கடை முதலாளியை திட்டத் தொடங்கினான். பதிலுக்கு கடை முதலாளியும் திட்ட இருவரும் கட்டிப்பிடித்து அடிதடி சண்டையில் இறங்கினார்கள். இவர்கள் சண்டையை பார்க்க அங்கே பெருங்கூட்டம் கூடிவிட்டது. அங்கு வந்த காவலர்கள் அவர்கள் இருவரையும் அரசனிடம் இழுத்து சென்றார்கள். உங்களுக்குள் என்ன சண்டை என்று கோபத்துடன் கேட்டான் அரசன். அரசே, இளைஞன் ஒருவன் இன்று காலையில் என்னிடம் முடிவெட்டி கொண்டான். கடை தெருவில் சில்லறை மாற்றி என் மகனிடம் கூலி கொடுத்து அனுப்புவதாக சொன்னான். நீண்ட நேரமாகியும் என் மகன் வரவில்லை. என் மகனை தேடி வந்தேன். இவர் கடையில் என் மகனை கட்டி வைத்திருந்தார். அதனால் தான் அவரை கோபத்துடன் திட்டினேன் என்றார் முடித்திருத்துபவன். அரசே, இளைஞன் ஒருவன் தன் மகனை ஈடாக வைத்து 10,000 ரூபாய் மதிப்புள்ள துணிகளை எடுத்துச் சென்றான். நீண்ட நேரமாகியும் அவன் வரவில்லை. சிறுவன் தப்பித்து விடப் போகிறான் என்று கட்டி வைத்தேன். அப்பொழுது இவன் வந்து தகராறு செய்தான். எங்களுக்குள் சண்டை மூண்டது என்றான் கடை முதலாளி. ஊர் மக்களை அழைத்து விசாரித்தான் அரசன். அவர்கள் எல்லோரும் அந்த கிழவன் முடிவெட்டுபவனின் மகன் என்று சாட்சி சொன்னார்கள். அவர்கள் இருவரையும் பார்த்த அரசன், திறமையான திருடன் ஒருவன் உங்களை ஏமாற்றியிருக்கிறான். இனியாவது கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைத்தான். தலையாரியை அழைத்த அவன், பகற்பொழுதிலேயே நம் நகரத்தில் திருட்டு நடந்துள்ளது. திறமையான அந்த திருடன் இரவிலும் வருவான். கவனமாக இருந்து அவனை பிடிக்க வேண்டும். ஏமாந்தால் கண்களை பிடுங்கி காட்டில் விட்டுடுவேன் என்று கடுமையாக சொன்னான். அரசனை வணங்கிய தலையாரி, எங்களிடம் இருந்து அந்த திருடனை தப்பவே முடியாது என்று அங்கிருந்து புறப்பட்டான். அங்கே பக்கா திருடன் தன் இரண்டாவது மகனை அழைத்தான். அரை திருடா, நீ இன்றிரவு குந்தநகரம் சென்று உன் திறமையை காட்டி திருடி வா என்றான். தந்தையை வணங்கிய அவன் செலவுக்கு சிறிது பணம் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். நகரத்துக்குள் நுழைந்த அவன் எதிரில் வந்தவனிடம், ஐயா, நான் ஊருக்கு புதியவன். இந்த நகரத்தில் ஏதேனும் சிறப்பு செய்தி உண்டா என்று கேட்டான். காலையில் இங்கு வந்த திருடன் துணிக்கடைக்காரனை ஏமாற்றி விலை உயர்ந்த பட்டு துணிகளை தூக்கிச் சென்று விட்டான். இதை அறிந்த அரசர் தலையாரியிடம், அந்த திருடன் இன்றிரவும் திருட வருவான், அவனை பிடித்தாக வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். தலையாரியா? அவர் யார்? எங்கு இருக்கிறார்? உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான் அரை திருடன். அந்த தலையாரி மிகவும் திறமைசாலி. எப்படியும் திருடனை பிடித்து விடுவான். அவனுக்கு ஒரே மகள். அவளுக்கு இளமையிலேயே திருமணம் நடந்தது. அவள் கணவன் அவனை விட்டுவிட்டு வெளிநாடு சென்று விட்டான். சில மாதங்களுக்கு முன் அந்த பெண் பருவமடைந்தாள் என்றான் வந்தவன். மகிழ்ச்சியடைந்த அரை திருடன் துணி கடைக்கு சென்று சேலை, வேட்டி என்று நிறைய துணிகளை வாங்கினான். தலைப்பாகை வாங்கி அணிந்து கொண்ட அவன் தலையாரி வீட்டிற்குள் நுழைந்தான்.
திருடனை பிடிக்க வேண்டும் என்ற பரபரப்பில் சாப்பிட்டு கொண்டிருந்தான் தலையாரி. மாமா வணக்கம், அத்தை வணக்கம், என் மனைவி எப்படி இருக்கிறாள், எல்லோரும் நலம்தானே என்றபடியே தான் கொண்டு வந்திருந்த பொருட்களை எல்லாம் அவர்கள் முன் பரப்பி வைத்தான். விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் பார்த்த தலையாரி அவனை தன் மருமகன் என்றே நம்பினான். மாப்பிள்ளை, உங்களை பார்த்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எந்தெந்த நாடு சென்றீர், என்ன தொழில் செய்தீர், என்னுடன் சாப்பிடும் என்று அன்புடன் அழைத்தான். தன் கணவன் வந்துவிட்டதை எண்ணி மகிழ்ந்த தலையாரியின் மகள் நிறைய நகைகளை அணிந்து கொண்டாள். விரைவாக உண்டு முடித்த தலையாரி எழுந்தான். மாமா, எங்கே அவசரமாக புறப்படுகிறீர்கள் என்று அரை திருடன் கேட்டான். திருடன் ஒருவன் நகரத்தில் வந்து திருடிச் செல்கிறான். அவனை பிடிக்க இரவு காவலுக்கு செல்கிறேன் என்றான். மாமா, இந்த நகரத்தை சுற்றி பார்த்து பல ஆண்டுகள் ஆகின்றன. நானும் உங்களுடன் வருகிறேன் என்றான் அரை திருடன். அவனையும் அழைத்து கொண்டு கடைவீதி முதலிய தெருக்களை எல்லாம் சுற்றி வந்தான் தலையாரி. சந்தேகப்படும்படியான யாருடைய நடமாட்டமும் இல்லை. இருவரும் கோட்டை வாயிலை கடந்து சென்றார்கள். அங்கே தொழுமரம் இருந்தது. மாமா, இது என்ன மரம் என்று ஏதும் அறியாதவனைப் போல் கேட்டான் அவன். திருடர்களின் கை கால்களை கட்டிவிட்டு ஆப்பு அடிக்கின்ற தொழுமரம் இது. இதில் மாட்டப்பட்டால் யாராக இருந்தாலும் வலி தாங்க முடியாமல் துடிதுடிப்பார்கள். உண்மையை எல்லாம் கக்கிவிடுவார்கள் என்றான் தலையாரி. மாமா, நான் இந்த தொழுமரத்தில் என் கையையும் காலையும் மாட்டுகிறேன். நீங்கள் ஆப்பு அடியுங்கள். அந்த வேதனை எப்படி இருக்கிறது என்று அறிய ஆசையாக உள்ளது. மருமகனே, இதென்ன விபரீதமான ஆசை? உம்மை தொழுமரத்தில் மாட்ட மாட்டேன், வேண்டாம். மாமா, தொழுமரத்தில் மாட்டிக்கொள்வது எப்படி என்று அறிய வேண்டும். நீங்களாவது கை கால்களை தொழுமரத்தில் மாட்டுங்கள், நான் பார்க்கிறேன். மருமகனின் ஆசையை நிறைவேற்ற நினைத்த தலையாரி தன் கை கால்களை தொழுமரத்தில் மாட்டினான். உடனே அரை திருடன் அந்த ஆப்பை வலுவாக அடித்தான். பிறகு இழுத்து பார்த்தான். மாமா, ஆப்பு எடுக்க வரவில்லையே, என்ன செய்வது என்று கேட்டான். மருமகனே, வீட்டிற்கு ஓடிப்போய் உளியும் அதை அடிக்கிற கட்டையையும் உடனே கொண்டு வா, அப்பொழுதுதான் என்னை விடுவிக்க முடியும் என்றான் தலையாரி. அங்கிருந்து புறப்பட்ட அரை திருடன் அழுது கொண்டே தலையாரியின் வீட்டிற்குள் நுழைந்தான். அத்தை, நடந்ததை நான் எப்படி சொல்வேன்? அரசர் அவரை தொழுவில் மாட்டிவிட்டார். நம் சொத்துக்களை பறிமுதல் செய்ய இங்கே வீரர்கள் வரப்போகிறார்கள். வீட்டில் உள்ள விலை உயர்ந்த நகைகளை எல்லாம் என்னிடம் தாருங்கள். எங்காவது பாதுகாப்பாக வைத்துவிட்டு வருகிறேன் என்றான். ஐயோ, என்ன செய்வேன் என்று அலறிய தலையாரியின் மனைவி நகைகளை எல்லாம் அவனிடம் தந்தாள். தலையாரியின் மகளும் தான் போட்டிருந்த நகைகளை கழட்டி தந்தாள். எல்லாவற்றையும் ஒரு மூட்டையாக கட்டினான் அவன்.
தலையாரி மகளை தனி அறைக்கு அழைத்து சென்றான். நள்ளிரவு நேரம். எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். விழித்த அவன் நகை மூட்டையையும் அங்கிருந்த விலை உயர்ந்த பொருட்களையும் எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தான். காட்டிற்கு சென்ற அவன் தன் தந்தை பக்கா திருடனிடம் மூட்டையை தந்தான். தான் திருடி வந்த சாமர்த்தியத்தை விளக்கமாக சொன்னான். மூட்டையை பிரித்து பார்த்த பக்கா திருடன், மகனே, நீயும் திருட்டு தொழிலில் தேர்ந்தவன் என்பதை நிறுவிவிட்டாய் என்று பாராட்டினான். பொழுது விடிந்தது. நகரத்தை சுற்றி வந்த வீரர்கள் தலையாரி தொழுவில் மாட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு திகைத்தார்கள். அரசனிடம் சென்று செய்தியை சொன்னார்கள். தொழுவில் இருக்கும் தலையாரியை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான் அரசன். செய்தி அறிந்த தலையாரியின் மனைவியும் மகளும் அழுது கொண்டே அங்கு வந்தார்கள். தொழுமரத்தில் துன்பப்பட்டு கொண்டிருந்த அவனிடம் தாங்கள் ஏமாந்ததை சொன்னார்கள். தொழுவில் இருந்து விடுவிக்கப்பட்ட அவன் தலை கவிழ்ந்தபடியே அரசவைக்குள் நுழைந்தான். அரசே, திறமைசாலியான அந்த திருடன் என் மருமகனாக நடித்து என்னை தொழுவில் மாட்டிவிட்டான். அது மட்டுமல்ல, என் மகளையும் கெடுத்துவிட்டு ஓடிவிட்டான். வீட்டிலிருந்த நகைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான் என்றான். அங்கிருந்த அமைச்சன் கோலாகலன் கோபத்துடன், நீ ஏமாளி, அதனால்தான் கையில் கிடைத்த திருடனை விட்டுவிட்டு அவன் திறமைசாலி என்று கதை அளக்கிறாய். இன்றிரவு நானே அந்த திருடனை பிடிக்கிறேன். அப்படி அவனை பிடிக்காமல் போனால் நான் அமைச்சனே அல்ல என்று சபதம் செய்தான். அன்று மாலை பக்கா திருடன் முக்கால் திருடனை அழைத்தான். மகனே, உன் திறமையை நான் பார்க்க வேண்டும். இன்றிரவு குந்தல நகரம் சென்று திருடிவிட்டு வா என்றான். தந்தையை வணங்கிவிட்டு புறப்பட்ட முக்கால் திருடன் குந்தல நகரம் அடைந்தான். அங்கே இருந்தவர்களிடம், இந்த ஊரில் பரபரப்பூட்டும் செய்தி ஏதேனும் உண்டா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், 2 நாட்கள் தொடர்ந்து திருடன் வருவதையும் இன்றிரவு அவனை பிடிக்க அமைச்சன் சபதம் செய்திருப்பதையும் சொன்னார்கள். அந்த அமைச்சன் திறமைசாலியா? அவனுக்கு நெருக்கமானவர்கள் யார் என்று கேட்டான் முக்கால் திருடன். இரவானால் போதும், தாசி தெருவில் உள்ள மீனாள் வீடே கதி என்று கிடப்பான். அமைச்சனும் அவளும் அவ்வளவு நெருக்கம் என்றான் ஒருவன். பெரிய இடத்து செய்தி நமக்கு எதற்கு என்று முக்கால் திருடன் துணிக்கடைக்கு சென்று வெளியே இருந்த பட்டு துணிகளையும் தலைப்பாகையையும் வாங்கினான். அந்த அமைச்சன் போலவே மாறுவேடம் போட்டுக்கொண்டான். இரவு வந்தது. தாசி மீனாள் வீட்டு கதவை தட்டினான் அவன். கதவை திறந்த மீனாள் இருட்டில் அவனை அமைச்சன் என்று நினைத்தாள். வழக்கமாக நள்ளிரவு நேரத்தில் தானே வருவீர்கள், இன்று சீக்கிரம் வந்துவிட்டீர்களே என்று அவனை படுக்கை அறைக்கு அழைத்து சென்றாள். கட்டிலில் அமர்ந்த முக்கால் திருடன், கண்ணே, நம் நகரத்தில் நுழைந்த திருடன் ஒருவன் 2 முறை ஏமாற்றி திருடி சென்று விட்டான். இன்றிரவு அவன் என்னைப் போலவே வேடம் போட்டு இங்கு வரப்போவதாக கேள்விப்பட்டேன். அப்படி அவன் வந்தால் தோட்டத்தில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். உயிர் போகும்படி அவனை அடிக்க வேண்டும். கயிறும் தடியும் கொண்டு வா. பொழுது விடிந்ததும் அவனை அரசரிடம் இழுத்து செல்வோம். அரசர் மகிழ்ச்சி அடைவார் என்று தன் குரலை மாற்றி பேசினான். உடனே அவள் நீண்ட கயிறும் உறுதியான தடியும் கொண்டு வந்து கொடுத்தாள். அதன் பிறகு இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். எப்படியும் திருடனை பிடிக்க வேண்டும் என்று நினைத்த அமைச்சன் நகரத்தை சுற்றி வந்தான். காவலுக்கு இருந்த தலையாரியிடம், கவனமாக இருங்கள், இன்று அந்த திருடன் தப்பி செல்லக்கூடாது என்று எச்சரிக்கை செய்தான். நள்ளிரவு நேரம் தாசி வீதி வழியாக வந்தான் அவன். தன்னுடன் வந்த வீரர்களிடம், இங்கே எனக்கு ஒரு வேலை இருக்கிறது, நீங்கள் கோயில் வாசலில் காத்திருங்கள், நான் உடனே வந்து விடுகிறேன் என்று மீனாள் வீட்டை நோக்கி நடந்தான். அதற்காகவே காத்திருந்த முக்கால் திருடன் அமைச்சன் வீட்டிற்குள் நுழையும் போது தன் கையில் இருந்த தடியால் அவனை ஓங்கி அடித்தான். மயக்கமடைந்த அவனை வாசலில் இருந்த மரத்தில் கட்டி வைத்தான். மயக்கம் தெளிந்த அவனிடம், ஏதேனும் கூச்சல் போட்டால் கொன்று விடுவேன் என்று நைய பிடித்தான். அவன் அணிந்திருந்த ஆடை அணிகலன்களை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டினான். மீனாளே, உன் உதவியால் திருடனை பிடித்து விட்டேன். உன் நகைகள் எல்லாம் அளவில் சிறிதாக உள்ளன. எல்லா நகைகளையும் கொண்டு வா, அவற்றை பெரிதாக்கி தருகிறேன். திருடனை பிடித்ததற்காக அரசர் எனக்கு பெரும் பரிசு அளிப்பார். அந்த பரிசு தொகையை முழுவதையும் உனக்கு நகைகளாகவே செய்து போடுகிறேன் என்று இனிமையாக பேசினான். அவன் பேச்சை நம்பிய மீனாளும் நகைகளை எல்லாம் கொண்டு வந்து தந்தாள். மீனாளை தூங்க வைத்துவிட்டு நகை மூட்டையுடன் ஓட்டம் பிடித்தான் அவன். தன் தந்தையிடம் வந்த அவன் நடந்ததையெல்லாம் சொல்லி மூட்டையை பிரித்து காட்டினான். உன் திருடும் திறமைக்கு என் பாராட்டுக்கள் என்றான் பக்கா திருடன். பொழுது விடிந்தது. படுக்கையில் விழித்த மீனாள் பக்கத்தில் அமைச்சனோ நகைகளோ இல்லாததை அறிந்து திகைத்தாள். வெளியே வந்த அவள் அமைச்சன் ஆடையின்றி அங்கு தூணில் கட்டப்பட்டு இருப்பதை கண்டாள். அவள் கூக்குரல் கேட்டு நகர மக்கள் எல்லோரும் அங்கே கூடினார்கள். செய்தி அறிந்த அரசன் வீரர்கள் சூழ அங்கு வந்தான். வீரம் பேசிய அமைச்சரே, திருடனை பிடித்து விட்டீர் போலிருக்கிறதே என்று கேலி செய்தான். தலை கவிழ்ந்த அமைச்சன், அரசே, அந்த திருடன் மிகவும் திறமைசாலி. என்னையும் கட்டி போட்டுவிட்டு தாசியின் நகைகளையும் கொள்ளையடித்து சென்று விட்டான் என்றான். கோபம் கொண்ட அரசன், இன்று இரவுக்குள் எப்படியும் அந்த திருடனை சிறைப்பிடிக்கிறேன், இல்லாவிட்டால் நான் அரசன் அல்ல என்று சபதம் செய்தான். பக்கா திருடன் தன் மூத்த மகனான முழு திருடனை அழைத்தான். மகனே, இன்று உன்முறை குந்தல நகரம் சென்று உன் திறமையை காட்டி திருடி வர வேண்டும் என்றான். தந்தையை வணங்கிவிட்டு புறப்பட்ட முழு திருடன் குந்தல நகரம் அடைந்தான். தன்னை பிடிக்க அரசன் சபதம் செய்திருப்பதை அறிந்தான்.
பல சரக்கு கடைக்கு சென்று அவன் வெற்றிலை, புகையிலை, பாக்கு, தின்பண்டம் போன்றவற்றை வாங்கினான். அவற்றை ஒரு பெரிய பைக்குள் வைத்து கொண்டான். 2 ஓலை பாயும் ஒரு கூண்டு விளக்கும் வாங்கி கொண்டான். அவன் செட்டியாரை போல வேடம் போட்டு கொண்டான். நகரத்தின் வெளியே சென்று அவன் ஓலை பாய்களை விரித்து அதன் மேல் வெற்றிலை, பாக்கு, தின்பண்டம் போன்றவற்றை கடை போல பரப்பி வைத்தான். விளக்கை ஏற்றிய அவன் அங்கேயே அமர்ந்தான். குதிரையின் மேல் அமர்ந்த அரசன் வீரர்களுடன் திருடனை தேடி அலைந்தான். நகரத்துக்கு வெளியே வெளிச்சம் வருவதை பார்த்து அங்கே சென்றான். அங்கே இருந்தவனை பார்த்து, நீ யார்? இங்கே என்ன செய்கிறாய்? உண்மையை சொல் என்று மிரட்டினான். அஞ்சியவன் போல நடித்த முழு திருடன், அரசே, இரவு நேரத்தில் இந்த வழியாக திருடர்கள் வருவார்கள். நான் விற்கும் பொருட்களை ஒன்றுக்கு 100ஆக விலை கொடுத்து வாங்கி செல்வார்கள். கடந்த 2 நாட்களாக பயங்கரமான திருடன் ஒருவன் தனியே இங்கு வருகிறான். விலை உயர்ந்த நகைகளை தந்து வெற்றிலை பாக்கு வாங்கிச் செல்கிறான். அவன் வரும் நேரம் இது. அவனுக்காக காத்திருக்கிறேன் என்றான். அவன் பேச்சை நம்பிய அரசன், வணிகனே, அந்த திருடனை பிடிக்கத்தான் வந்துள்ளேன். நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும். திருடன் மட்டும் என்னிடம் சிக்கிக் கொண்டால் நான் உனக்கு பரிசாக சில ஊர்களை தருகிறேன். நீ வளமாக வாழலாம் என்றான். அரசே, நான் சொல்வது போல் நீங்கள் நடந்தால் அந்த திருடன் எளிதில் சிக்கிக் கொள்வான். நான் என்ன செய்ய வேண்டும்? அரசே, நீங்கள் மட்டும் தனியே இங்கு இருக்க வேண்டும். உங்களுடன் இருக்கும் வீரர்களை 3 திசைகளுக்கும் அனுப்பி பதுங்கி இருக்க சொல்ல வேண்டும். காட்டிலிருந்து திருடன் வருகின்ற திசைக்கு அவர்களை அனுப்பக்கூடாது. அங்கே ஆளரவம் இருந்தால் திருடன் வராமல் தப்பித்துக் கொள்வான் என்றான் அவன். உடனே அரசன் வீரர்களை 3 திசைகளிலும் அனுப்பி வைத்தான். அரசே, உங்களை பார்த்துவிட்டால் திருடன் இங்கே வரமாட்டான். உங்கள் மணிமகுடம், ஆடை அணிகலன்களை கழற்றி என்னிடம் தாருங்கள். பிறகு இந்த பெரிய பைக்குள் புகுந்து கொள்ளுங்கள். அதன் வாயை நான் கட்டிவிடுகிறேன். நீங்கள் இருப்பதை திருடன் அறிய முடியாது. அவன் இங்கே வந்ததும் நான் பொருள் எடுப்பது போல நடித்து பையை அவிழ்த்து விடுகிறேன். நீங்கள் உடனே பாய்ந்து திருடனை பிடித்து கொள்ளலாம். அவன் தப்பவே முடியாது என்றான். தன் மணிமகுடம், ஆடை அணிகலன்களை கழற்றி அவனிடம் தந்த அரசன் பையுக்குள் புகுந்து கொண்டான். உடனே முழு திருடன் பையின் வாயை இறுக கட்டினான். விளக்கை அணைத்த அவன் அரசனின் மகுடத்தையும் நகைகளையும் உடைகளையும் எடுத்துக்கொண்டு காட்டிற்குள் சென்று விட்டான். பதுங்கி இருந்த வீரர்கள் நீண்ட நேரம் சென்று அங்கே வந்தனர். இருட்டில் பை அசைவதையும் முனகல் சத்தம் கேட்பதையும் கண்டு திருடன் என்று நினைத்தனர்.
திருடனே, மாட்டிக்கொண்டாயா? எங்களிடம் தப்ப முடியுமா என்று கத்தியபடியே ஒவ்வொருவரும் தங்கள் வலிமை கொண்ட மட்டும் பையை உதைத்தார்கள். அதற்குள் இருந்த அரசன் வலி தாங்காமல் மயக்கம் அடைந்தான். இருந்தும் அவர்கள் உதைப்பதை நிறுத்தவில்லை. பொழுது விடிந்தது. பையை அவிழ்த்த அவர்கள் உள்ளே அரசன் இருப்பதைக் கண்டு திகைத்தார்கள். உடலெங்கும் காயத்துடன் முணங்கிக் கொண்டே எழுந்தான் அரசன். அவனை கைத்தாங்களாக அரண்மனைக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். அந்த திருடனால் ஏமாற்றப்பட்டதும் அல்லாமல் நன்கு உதையும் வாங்கினேனே என்று வருந்தினான் அரசன். முழு திருடன் தந்தையிடம் வந்து நடந்ததையெல்லாம் சொல்லி தான் கொண்டு வந்திருந்த விலை உயர்ந்த பொருட்களை காட்டினான். மகனே, நீ செய்த செயல் அரிய செயல் என்று பாராட்டினான் பக்கா திருடன். நான் சொன்ன கதையை கேட்ட பேரரசே, இவர்களில் திறமைசாலிகள் பக்கா திருடனின் மகன்களா அல்லது தலையாரி, அமைச்சன், அரசன் போன்றவர்களா சொல்லும் என்று கேட்டது மேலாடை. மூன்றாம் முறையும் பேசாமடந்தையை பேச வைக்க நினைத்த விக்கிரமாதித்தன், இதில் என்ன ஐயம்? அரசன், அமைச்சன், தலைவாரி மூவருமே திறமைசாலிகள் என்றான். சட்டென்று பேசாமடந்தை, நீர் கதையை கேட்டீரா அல்லது தூங்கினீரா? திறமைசாலிகளாக ஏமாந்தவர்கள் எப்படி இருக்க முடியும்? வெகு சாமர்த்தியமாக ஏமாற்றிய பக்கா திருடனின் மகன்களே திறமைசாலிகள் என்றாள். பெண்ணே, நீ சொன்ன விடைதான் சரி. பதறாத காரியம் சிதறாது என்பதை நீ அறிய மாட்டாயா? பொழுதோ இன்னும் விடியவில்லை. மூன்றாவது தடவையும் நீ பேசிவிட்டாய். மீதம் இருக்கும் இரவை நாம் மகிழ்ச்சியாக கழிப்போம் என்றான் விக்ரமாதித்தன். ஐயோ, அவசரப்பட்டு பேசி மதிமோசம் போனேனே என்று வருந்திய பேசாமடந்தை விம்மி அழலானாள். அப்போது மேலாடை, உலகம் போற்றும் பேரரசர் விக்ரமாதித்தனே, நீர் கேட்டபடியால் திரைசீலையையும் ரவிக்கையும் நானும் கதைகள் சொன்னோம். நீரும் தவறான விடைகளை சொல்லி பேசாமடந்தையை மூன்று முறை பேச வைத்து வென்றீர். இனி நீர் அவளுடன் தடையில்லாமல் கூடி கலந்து இன்பம் துய்க்கலாம் என்றது. தன்னை வென்றவர் பேரரசர் விக்ரமாதித்தன் என்பதை அறிந்த பேசாமடந்தை மகிழ்ச்சியடைந்தாள். ஒரு நல்ல நாளில் அவர்கள் இருவருக்கும் சீரும் சிறப்புமாக திருமணம் நடந்தது. பின்னர் விக்ரமாதித்தன் பேசாமடந்தையையும் பட்டியையும் வேதாளத்தையும் அழைத்து கொண்டு பயணம் செய்து வீமாபுரிக்கு அடுத்த சோலையை அடைந்தான். பல்லக்கில் இருந்து இறங்கிய விக்ரமாதித்தன் ஆண்டிக்கிழவன் வடிவம் பூண்டான். ஒரு சுள்ளிக்கட்டை தன் தலையில் வைத்து கொண்டு நடந்தான். இதை கண்ட பேசாமடந்தை, எதற்காக சுள்ளிக்கட்டை தலையில் வைத்து கொண்டு செல்கிறீர் என்று கேட்டாள். உன்னை திருமணம் செய்து வந்தால் யாகத்தில் போட இந்த சுள்ளிக்கட்டை சுமந்து வருவதாக வேண்டிக் கொண்டேன். அதனால்தான் ஆண்டிக்கிழவனாகவும் வடிவம் பூண்டிருக்கிறேன் என்றான்.
நான் சுள்ளிக்கட்டை சுமந்து வருகிறேன் என்ற பேசாமடந்தை அந்த கட்டை வாங்கி தன் தலையில் வைத்துக்கொண்டு நடந்தாள். அரண்மனை வழியாக அவர்கள் சென்றார்கள். அரசன் அழகேசனும் தனபதி, குணவதி மற்றவர்களும் அவர்கள் போவதை பார்த்தார்கள். குணவதியே, உன் ஆண்டிக்கிழவன் பேசாமடந்தையின் தலையில் விறகு கட்டுடன் செல்கிறான், நீ பார்க்கவில்லையா என்று கேட்டான் அரசன். உடனே குணவதி, ஏ தனபதி, உன் ஆணவம் அழிந்ததா? என்னை எப்படியெல்லாம் கேலி செய்தாய்? இன்னும் ஏன் அரண்மனையில் இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். பேசாமடந்தையின் தலையில் இருந்த சுள்ளிக்கட்டை வாங்கி அருகில் இருந்த வீரன் ஒருவனிடம் தந்தாள். எல்லோரையும் தன் மாளிகைக்கு அன்புடன் அழைத்துச் சென்று அறுசுவை உணவு பரிமாறினாள். மறுநாள் வழக்கம் போல அரண்மனைக்கு வந்தாள் குணவதி. தன் தலையெழுத்து குணவதிக்கு அடிமையாக வேண்டி வந்ததே என்ற வருத்தத்தில் இருந்தாள் தனபதி. தனபதி, போட்டியில் குணவதி வென்றுவிட்டாள். உன் செல்வங்களை எல்லாம் அவளிடம் ஒப்படைத்து நீயும் அவளுக்கு அடிமையாக வேண்டும் என்று கட்டளையிட்டான் அரசன். கண்களில் கண்ணீர் ததும்ப தலை கவிழ்ந்தபடி நின்றாள் தனபதி. அரசே, நான் வெற்றி பெற்றதாக நீங்கள் சொன்னதே போதும். தனபதியின் செல்வங்கள் எனக்கு எதற்கு? அவளே வைத்து கொள்ளட்டும். இனியாவது அவள் பிறர் மீது பொறாமை கொள்ளாமல் நடந்து கொள்ளட்டும் என்ற குணவதி எல்லோரையும் வணங்கிவிட்டு தன் மாளிகை வந்து சேர்ந்தாள். அவள் எதிரில் பட்டியை அழைத்த விக்ரமாதித்தன், காடாறு மாதம் முடிந்ததா என்று கேட்டான். இன்றோடு முடிகிறது என்றான் பட்டி. ஆண்டிக்கிழவன் வேடத்தை கலைத்த விக்ரமாதித்தன் தன் சொந்த வடிவத்தில் இருந்தான். வியப்படைந்த குணவதி, தேவரீர் இவ்வளவு பேரழகுடன் விளங்குகிறீர், ஏன் என்னிடம் இவ்வளவு காலம் மறைத்தீர் என்று பணிவுடன் கேட்டாள். உன் நற்பண்புகளை தெரிந்து கொள்வதற்காகவே இப்படி வேடம் போட்டேன் என்றான் விக்ரமாதித்தன். பிறகு பட்டியுடனும் குணவதியுடனும் பேசா மடந்தையுடனும் வேதாளத்தின் மேல் அமர்ந்து உச்சினி நகர் பத்திரகாளி அம்மன் கோயிலை அடைந்து காளியை வணங்கினார்கள். நால்வரும் நகரத்திற்குள் நுழையும் போது இரண்டு அந்தணர்கள் எதிரே வந்தனர். விக்ரமாதித்தனிடம் தானமாக வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே விக்ரமாதித்தன் அந்தணர் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஊரையும் 1,00,000 பொற்காசுகளையும் தானமாக வழங்கினான். அவற்றை பெற்றுக்கொண்ட அவர்கள் மகிழ்ச்சியுடன் சென்றார்கள். தன் அந்த புறத்தில் குணவதியையும் பேசா மடந்தையையும் சேர்த்த விக்ரமாதித்தன் இந்த அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்ய தொடங்கினான். இப்படிப்பட்ட விக்ரமாதித்தனின் ஆற்றலிலும் வலிமையிலும் பிறருக்கு அருள் செய்யும் நற்பண்புகளிலும் 100இல் ஒரு பங்கேனும் உம்மிடம் இருந்தால் இந்த அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்யலாம் என்றது பதுமை. அப்பொழுது பொழுது சாயவே அரசன் போசராசன் அரியணையை விட்டிறங்கி அந்த புறம் சேர்ந்தான்.
இதோடு இந்த கதை முடிகிறது. இன்னும் வரும் அடுத்த கதையில் நம்ம பார்க்கலாம். அடுத்து வரும் கதை ஆறாம் படிக்கு காவலாக இருக்கும் மோகனவல்லி பதுமை சொல்லும் கதை, தன அமராவதி கதை. மீண்டும் உங்களை அடுத்த கதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த கதைகளெல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.